திருவருட்பா என்ற நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகள் ஆவார். கரெக்ட் தான், ஏற்கனவே சொன்னதுதான். ஆறு திருமுறைகளை கொண்டது. ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்கள் இதுல இருக்கு. சரிங்களா? ஓகே. திருவருட்பா ஆறு திருமுறைகள் சொல்லியாச்சு. தெய்வமணி மாலை எத்தனாம் திருமுறையாக இருக்குன்னா ஐந்தாம் திருமுறை. ராமலிங்க பிறந்த ஊரு மருதூர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஐந்தாம் தேதி. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு ஜனவரி முப்பதுல எழுபத்தி எட்டு ஜனவரி முப்பதுல இறந்திருப்பார். சரிங்களா? ஓகே, சரி. மூன்றாவது கூற்று, அங்க எத்தனாவது திருமுறை வந்திருக்கணும்னா ஐந்தாம் திருமுறைன்னு வந்திருக்கணும். ஆக்சுவலி ஐந்தாம் திருமுறை வராதனால இது ராங். அடுத்த அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பொறுத்துக. மலிவிழா, கலிவிழா, பலிவிழா, ஒளிவிழா. சரிங்களா? இந்த மயிலாப்பூர் பதிகத்தை பத்தி மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அதுல ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன விழா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, அதான் கேட்டிருக்காங்க. இப்ப மலிவிழானா விழாக்கள் நிறைந்த விழா. ஓகேங்களா? கலிவிழா அப்படின்னா எழுச்சி தரும் விழா. பலிவிழானா திசைதோறும் பூசையிடக்கூடிய உத்திர விழா. ஒளி விழானா ஆரவார விழா. சோ நாலு மூணு ரெண்டு ஒன்னு. சரிங்களா? ஓகே. சோ மயிலாப்பூர் பத்தி சொல்லியிருப்பாங்க. இரண்டாம் திருமுறையில எத்தனாம் திருமுறையில சொல்லப்பட்டிருக்கும்னா இரண்டாம் திருமுறையில இரண்டாம் திருமுறையில திருமயிலாப்பூர் பதிகத்துல சொல்லியிருப்பாங்க. திருஞான சம்பந்தர் தெரியும், பன்னெண்டு திருமுறைகள்ல ஒன்னு ரெண்டு மூணாவது திருமுறைகளை பாடினவர் சம்பந்தர். நம்பியாண்டார் நம்பியார் தொகுக்கப்பட்டிருக்கும் தெரியும். இது தேவாரம்னு ஒண்ணுல இருந்து ஏழு வரை தேவாரம்னு சொல்லுவோம். சரிங்களா? சம்பந்தர் பாடல்கள்ல என்னென்னலாம் அதிகமா இருக்குன்னா சமுதாயத்துடைய பொருளாதார கலை பண்பாட்டு நிலைகள் அண்ட் தமிழுக்கு இருந்த உயர்நிலை, இசை தத்துவம், சமய கோட்பாடுகள் அனைத்தும் சம்பந்தர் பாடல்களில் விரவி காணப்படுகிறது. சரிங்களா? ஓகே. தெய்வ மணிமாலை என்ற நூலில் பாடப்பட்டுள்ள இறைவன் யார்? அது கந்தகோட்டத்து எழுந்திருக்கக்கூடிய கந்தவேல். ஓகேங்களா? சரி. இந்த ஐப்பசி மாசம் என்ன திருவிழா? ஐப்பசினாவே ஓணம், கார்த்திகைனாவே விளக்கு திருவிழா, மாசினாவே கடலாட்டு விழா, மார்கழி என்றால் திருவாதிரை விழா. இதற்கான விடை ரெண்டு ஒன்னு நாலு மூணு. தைனா தைப்பூசம் தெரியும், ஓகேங்களா? பங்குனினா பங்குனி உத்திரம், சரிங்களா? இதெல்லாம் முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. கவிஞர் நகுலன் பற்றிய கூற்றுகளை சரிபார்க்க. நகுலனுடைய இயற்பெயர் டி கே துரைசாமி. இவர் கும்பகோணத்தில் பிறந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் முதுகலை பட்டம் பெற்றவர். முதுகலை பட்டம் வாங்கியிருக்காரு. தமிழ் ஆங்கிலம் இரண்டிலையுமே. ஓகேங்களா? தமிழுடைய எல்லா சிற்றிதழ்களையும் இவர் எழுதிட்டு வந்தாரு. இவருடைய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு புதினத்தை எழுதியிருக்கிறாரு. எத்தனை புதினங்கள் எழுதியிருக்காரு? ஏழு புதினங்கள் எழுதியிருக்காரு. மூன்று, ஐந்து, கண்ணாடியாகும் கண்கள், நாய்கள், வாக்குமூலம், ஸ்ருதி, அப்புறம் இவருடைய நகுலன் கவிதைகள். இதெல்லாம் இவருடைய கவிதை தொகுப்புகள். பாரதியுடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஆங்கிலம், சரிங்களா? ஒன்று மூன்று ஒன்று இரண்டு மூன்று சரி, நாலு தவறு. பட்டத்து யானை என்றால் அரசு உவா என்றால் பட்டத்து யானை அப்படின்னு பொருள். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு சிலப்பதிகாரத்தை ஏன் அழைக்கிறோம் அப்படின்னா, இது செய்யுளாக பாடல்களாக உரைநடையாக பாடப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அதனாலதான் நம்ம உரையிடை உரை இடை இட்ட பாட்டு உடை செய்யுள் அதிலே இருக்கு பாருங்க விடை. காலைகள்ல பல இனங்களை காட்டக்கூடிய சொற்கள் முல்லைக்கலியில தான் நிரம்பி இருக்கிறது. சோழன் நல் உருத்திரன் பாடிய முல்லைக்கலி. முல்லைக்கலி தெரியும். கலித்தொகை நூற்றி ஐம்பது பாடல்கள் கொண்டது. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். குறிஞ்சி களி பாடினது கபிலர். மருதக்கலி பாடினது மருதம் இளநாகனார். நெய்தல் களி நல்லந்துவனார். சோழன் நல் உருத்திரன். பாலைக்கலி பாடினது பாலை பாடிய இளங்கடுங்கோ.
ஓகேங்களா? இதற்கான விடை கொடுத்தாச்சு. அடுத்து எழுபத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. புதுமை பித்தன் நெல்லை தமிழ், சண்முக சுந்தரம் கோவை தமிழ், ஜெயகாந்தன் சென்னை தமிழ், ஜானகிராமன் தஞ்சை தமிழ். Answer C. Sivaji அவர்கள் நடித்த சத்ரபதி நாடகத்தின் ஆசிரியர் அண்ணாதுரை. தொடர் வகை அறிந்து சரியான விடையை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. எக்ஸ்கிளமேட்டரி மார்க், உணர்ச்சி தொடர். ராமாயணத்தில் இந்த காண்டம் கம்பரால் எழுதப்படவில்லை. சுந்தரகாண்டம் எழுதியிருக்காரு, அயோத்திய காண்டம் எழுதியிருக்காரு, பாலகாண்டம் எழுதியிருக்காரு. உத்தரகாண்டம் எழுதினது ஒட்டக்கூத்தர். உத்தரகாண்டத்தை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். சோ கம்பராமாயணம் பொறுத்தவரை கம்பர் தன்னுடைய நூலுக்கு ராமாவதாரம்னு பெயர் வச்சிருப்பாரு. ராமகதை ராமகாதைக்கு ஆதிக்காவியம் என்றும் அந்த காதையை வடமொழியில் இயற்றிய வால்மீகி ஆதிக்கவி என்றும் பெயர் உண்டு. அப்போ இதுக்கு என்ன பேரு? ஆதி காவியம். அதை இயற்றவனுக்கு என்ன பேரு? வால்மீகிக்கு ஆதி கவி. இது ஒரு கம்பராமாயணம் என்பது ஒரு வழிநூல். சரிங்களா? ஓகே. கம்பருடைய ராமாயணத்தை கம்ப நாடகம் என்னன்னு சொல்றோம்? கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படின்னு சொல்றாங்க. கம்ப சித்திரம். கம்பன் சொன்ன வண்ணம் தொண்ணூற்றி ஆறு. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனைன்னு கேட்பாங்க. சோ வண்ணம் எத்தனை? தொண்ணூத்தி ஆறு. ஓகேங்களா? சரி, கம்பன் சொன்ன வண்ணம் தொண்ணூற்றி ஆறு. ஏழாவது காண்டமாக எழுதப்பட்டதுதான் இது. ஏழாவது காண்டம். மொத்தம் ஆறு காண்டம் இருக்கு. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு ஆறு இருக்கு. அதுல ஏழாவது காண்டமாக ஒட்டக்கூத்தரோட இது இருக்கு. காண்டம் அப்படின்னு சொன்னா பெரும் பிரிவை நம்ம காண்டம்ங்கிறோம். காண்டம்னா என்ன? பெரும் பிரிவை நம்ம காண்டம் சொல்றோம். படலம் அப்படின்னா உட்பிரிவு.
ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி. இது ஏற்கனவே சொன்னதுதான். எண்பதாவது கேள்வி பாருங்க. காதை என்றால் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துல மணிமேகலையில காதை வரும். சர்க்கம் என்றால் சூளாமணி, இளமகம் என்றால் சீவக சிந்தாமணி, படலம் என்றால் கந்த புராணம், கம்பராமாயணத்துல வரும். Answer D. தவறான இணையை தேர்க பா வகையில. நாலடியார் என்பது வெண்பா, இது தவறு. ஆசிரியப்பா அகநானூறு, திருக்குறள் குறள் வெண்பா, கலிவெண்பா தூது. விருத்தப்பா அப்படின்னா சீவக சிந்தாமணி மற்றும் கம்பராமாயணம் விருத்தப்பாவால் ஏற்றப்பட்டிருக்கு. விருத்தம் என்னும் முன்பாவிற்கு உயர்கம்பன்னு பலப்பரட்டை சொக்கநாத புலவர் சொல்லியிருப்பாரு. அடுத்தது இந்த இதுவும் சொல்லியிருந்தோம், ஐம்பெரும் காப்பியத்தை பஞ்ச காப்பியம்னு சொன்ன சிற்றிலக்கிய நூல் தமிழ் விடுதூது. கம்பர் காலத்து புலவர்கள் ஒட்டக்கூத்தர், ஔவையார், குமரகுருபரர். குமரகுருபரருடைய பீரியட் பதினாறு அல்லது பதினேழும் வாங்க, சரிங்களா? கம்பருடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. தவறு. கம்பர் மிகச் சிறந்த புலவர் என்பதை கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவிபாடும் கம்பநாடன் கவிதையில் போல் கற்றோருக்கு இதயம் கழியாதே என்று வழங்கும் தொடர்களால் அறிய முடிகிறது. இவர் சோழ நாட்டு திருவழுந்தூரில் பிறந்திருக்கார். இவருடைய தந்தை பேர் ஆதித்தர். இவரை ஆதரித்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். இவர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் ராமாயணத்தை திருவரங்கத்தில் அரங்கேற்றம், ஸ்ரீரங்கத்துல அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. ஒன்றாவது கூற்று மட்டும் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? ஓகே. எண்பத்தி ஐந்து. ஏழாண்டு எற்றி ஈராறு ஆண்டில் சூழ்கடல் மன்னருக்கு காட்டல் வேண்டி என்ற தொடரில் வெளிப்படும் செய்திகள் என்ன? ஓகேங்களா? இது சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள். சிலப்பதிகாரத்துல அரங்கேற்று காதை, புகார் காண்டத்துல அரங்கேற்று காதையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் இது. ஏழாண்டு எற்றி ஓர் ஈராண்டில் சூழ்கடல் மன்னருக்கு காட்டல் வேண்டி. ஓகேங்களா? ஆடல் பாடல் அழகுங்கிற இந்த மூன்றில் ஒன்றும் குறைபடாமல் ஏழு ஆண்டு வரை ஆடல் கலையை பயின்றாள். அவள் தனது பன்னிரெண்டாவது வயதுல ஆடலை அரங்கேற்ற விரும்பினாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருத்து அப்படிங்கிறது நமக்கு இங்க கொடுத்திருக்காங்க. இரண்டும் சரிதான். ஏழாண்டுனா ஏழா ஏழு ஒரு நாட்டியம், ஈராறுனா ரெண்டாறு பன்னெண்டு, ஈராறு வயதுனா பன்னிரெண்டாவது வயதுல. சோ ஒன்று இரண்டு சரி.
அடுத்தது நூல்கள். பாரதியாருடைய நூல் இது ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதெல்லாம் குறுங்காப்பியத்துல நம்ம பார்த்திருந்தோம். இருபதாம் நூற்றாண்டு ஏற்றப்பட்ட குறுங்காப்பியங்கள்ல குயில்பாட்டு, பாரதிதாசன் வீரத்தாய், கவிமணி மருமகள் வழிமானியம், கண்ணதாசன் மாங்கனி. ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்னு. Answer for eighty six question is B. இலக்கியத்தில் மேலாண்மை என்ற நூலை எழுதினது வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். சரிங்களா? வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கக்கூடிய நூலும் யாருடையது அப்படின்னா இறையன்பு ஐஏஎஸ் தான். இந்த இலக்கியத்தில் மேலாண்மை அப்படிங்கக்கூடியதும் அவருடைய நூல் தான். இவர் தமிழை விருப்ப பாடமாக படித்து வெற்றி பெற்றவர். யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தமிழை விருப்ப பாடமாக படித்து வெற்றி பெற்றிருப்பார் தெரியும். சரிங்களா? இவருடைய நூல்கள் பொறுத்தவரையிலும் வாய்க்கால் மீன்கள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா, ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டு. வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கக்கூடிய கவிதை நூல், வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கக்கூடிய கவிதை நூல் ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தமிழ் வளர்ச்சி துறையில பரிசு பெற்றிருக்கும் வாய்க்கால் மீன்கள். சரிங்களா? ஓகே. சோ அடுத்த கேள்வி பாருங்க. சங்க இலக்கியத்தில் தமிழரின் பண்டைய வணிக பரிமாற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. பண்டை தமிழர்கள் குதிரைகளை இறக்குமதி செய்தனர் என்ற செய்தி பட்டினப்பாலை நீரின் வந்த நிமிர்பரி புரவி என்பது குறிப்பிடப்படுகிறது. இரண்டும் சரிதான். உவேசா புறநானூறு சொல்லியாச்சு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல பதிப்பிச்சாரு. தொண்ணூத்தி அஞ்சுல புறப்பொருள் வெண்பாமாலை பதிப்பிச்சிருப்பாரு. காய்கள் எடுத்து கவலம் கொடினே, இந்த புறநானூற்று பாடல்ல யானையை தான் வந்து அரசோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. நூத்தி எண்பத்தி நாலாவது பாடல் அறிவுடை நம்பி என்ற அந்த மன்னனுக்காக சொல்லப்பட்ட க கதை தான் இது. சரிங்களா? சாப விபூஷணம் அகலிகை, இந்த தொன்மத்தை பயன்படுத்தினவர் புதுமை பித்தன். யாரு? புதுமை பித்தன். யானை புக்கப்புலம் போல, இதற்கு பாருங்க பொருள். ஏன்னா இது ஏன் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. இதுல என்னென்ன பாசிபிள் கொஸ்டின்ஸ் இருக்குதோ எல்லாத்தையுமே கேட்டிருக்கு. இது நல்லா ஒரு டைம் தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது இருக்கிறது தான் யானை புக்கப்புலம் போல தானும் முன்னான் உலகம் கெடுமேங்கக்கூடிய அந்த லைன்.
வடமொழியில் வல்லவர், சேர நாட்டு அரசர் கூட இவரு. அரச வாழ்வை துறந்து எட்டாம் நூற்றாண்டு அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டு கூட சொல்லுவாங்க குலசேகர ஆழ்வார். வடமொழியில முகுந்த மாலை அண்ட் பெருமாள் திருமொழியில நூத்தி அஞ்சு பாசுரங்கள் இருக்கக்கூடியதெல்லாம் படைச்சிருப்பாரு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. சரிங்களா? இலக்கியத்தை மொழியும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். சரிங்களா? பரலீசு நெல்லையப்பர் விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர்னு பன்முகம். பாரதியுடைய இதெல்லாம் சொன்னதுதான். கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பப்பாட்டு, முரசு பாட்டை பதிப்பித்தாரு. பாரதியுடைய சூரியோதயம், கர்மயோகி இதழ்கள்ல துணையாசிரியராக பணியாற்றினார். முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு கிடையாது, வஉசியுடைய வாழ்க்கை வரலாற்றை இவர் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? நெல்லை தென்றல், உய்யும் வழி போன்ற கவிதை நூல்களை ஒரு படைச்சிருப்பாரு. சரிங்களா? அதுல தவறானது டி என்பது தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த சின்னங்கள் பத்தி கொடுத்திருக்காங்க. சேரனுடையது வில்லு, சோழனுடையது புலி, பாண்டியனுடையது மீன், பசும்பூன் பாண்டியன் யானை. சரிங்களா? இதுக்கான விடை மூணு ஒன்னு நாலு ரெண்டு, ஏ ஆன்சர். ரச்சனை யாத்திரிகம் என்பது இறைவனை நோக்கி செல்லும் பயணம் என பொருள்படும். சரி, ஜான் பன்னியனுடைய பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. ஜான் பன்யன் உடைய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் ரச்சனிய யாத்திரிகம். சரிங்களா? இது மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் கொண்ட ஒரு உருவக காப்பியம். ஓகேங்களா? இது என்ன காப்பியம்? இது ஒரு உருவக காப்பியம். சரிங்களா? இதுல ஐந்து பருவங்கள் இருக்கு. எத்தனை பருவங்கள்னா ஐந்து பருவங்கள் இருக்கு. என்னென்ன பருவம்னா ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரச்சனிய பருவம். ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரச்சனிய பருவம். இதுல ஐந்து பருவங்கள் இருக்கு. சரிங்களா? இதோட ஆசிரியர் யாரு? ரச்சனை யாத்திரிகத்தை எழுதியவர் ஹச் ஏ கிருஷ்ணனார், கிருட்டின பிள்ளை.
சரிங்களா? இவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. இவர் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா கிறிஸ்துவ கம்பர். இவருடைய நூல்கள் பொறுத்தவரையிலும் போற்றி திருவகவல், ரச்சனைங்கிற வார்த்தை வராம எழுதின ஒரு நூல் இது போற்றி திருவகவல், ரச்சனை மனோகரம், இந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. சரிங்களா? ரச்சனை யாத்திரிகம். ஓகேங்களா? சரி. சோ இதுக்கான ஆன்சர் ஒன்று இரண்டு சரி. சோ பேகன், பொதினிமலை, ஆய் பொதியமலை, பாரி பரம்பு, ஓரி கொல்லிமலை. ஸோ கடையேழு வள்ளல்கள், ஸோ அவங்களுடைய நூல்கள் கடையேழு வள்ளல்கள் பத்தி ஸோ எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா சிறுபாணாற்றுப்படை என்ற நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப கடையேழு வள்ளல்கள் பத்தி எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிற நூல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். சிறுபாணாற்றுப்படை என்ற நூலை எழுதினது யாருன்னா நல்லூர் நத்தத்தனார். சரிங்களா? நல்லூர் நத்தத்தனார். இதுல இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் இருக்கும், தெரியும். இதுல வந்து பாட்டுடை தலைவன் யாருன்னா ஒய்மா நாட்டு நல்லிய கோடன். நல்லிய கோடன் தான் இதனுடைய பாட்டுடை தலைவனா இருப்பாங்க. சரிங்களா? ஓகே. சோ சிறுபாணன் வந்து எங்கிருந்து எங்கு பயணம் சென்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிறுபாணன் வந்து நல்லூர்ல பயணத்தை தொடங்குறாரு. எங்க தொடங்குறாரு? நல்லூர்ல தொடங்கி எங்க வந்து இவர் கம்ப்ளீட் பண்றாரு அப்படின்னா திண்டிவனத்துல கிடங்கில் என்ற இடம். திண்டிவனத்துல கிடங்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் இவர் வந்து பயணம் முடிகிறது. சரிங்களா? இது முக்கியமானது. பேகனுடைய ஊரு பொதினி, பழனின்னு சொல்றோம். பொதினின்னு சொல்றோம், பழனி மலைன்னு இப்ப நம்ம அழைக்கக்கூடியது பேகன். பாரீது பரம்பு மலை, இதுதான் பிரான்மலை அப்படின்னு சொல்லக்கூடியது, பிரான்மலை.